சொன்னா வெளிநாட்டவர்கள் தான் இங்க கூட வந்திருக்காங்க. இங்கிலீஷ்ல வேற யாருக்கு, இதுல வேற யாருக்கு? இருக்கு. தொல்பொருள் நூதன சாலை இசுருமுனி விகார. ஒரு சின்ன இடைவெளியில தான் இந்த பாறையும் இருக்குது. உங்களையும் பாத்தீங்கன்னா தெரியும். சில இடங்களை வீடியோ எடுக்க விகாரை ஒன்று இருக்குது.
இதுலயும் ஒரு குட்டி
தர்மி மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ண போறாவாம். சரியா? வா, இங்கால போகணுமா இங்கால போகணுமா?
உனக்கு எங்க விருப்பம்
எங்க ரெண்டு பேர் கேட்கிறாங்க. அதுல பாறை வெடிச்சிருக்குதான், அது விழுமாவாமண்டு. இந்த அறிவாளி சொல்லுது தான் அதை பிடிச்சிருமா. அந்த அதுக்குள்ள இருக்கிற நிறைய புத்தர் இருக்கிறேன். ஆனா எங்களால வீடியோ எடுக்க இயலாது, என்ற அலோடு இல்ல. காத்தும் அடிக்குது, பயமா இருக்கு.
மேலே போற இதுல போய்
மேலே ஏறணும். நாங்க எங்க போகணும்னு சொன்னா அங்க போகணும்.
இல்ல மேல வர செல்ஃபி எடுப்போம்.
அதுக்குதான் நிக்கிறோம் நாங்க. எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க மேல. ஆனா சரியான காத்தா இருக்காங்க. விகாரம் இருக்கு என்ன பெரிய. அவ நினைச்சது நடக்குமாமன்னு அவ சந்தோஷப்படுறான்.
මගේ අත එපා.
அவ குதிரை தலையும் மனிதனோட தலையும் இருக்கிற அந்த ஒரு உருவம் இதுதான் அந்த. ஆனா உள்ளேயும் வீடியோ எடுக்க விடணுமே நான் அனுஜான். அப்ப
அல்ல இல்ல அல்ல இல்ல இல்ல அடி அந்த இது இருக்கு, அந்த கோடு இருந்தா அதுல இது பரப்பா சின்ன பரத்தப்பா.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னு சொன்னா அனுராதபுரத்துல இசுருமுனிய பாக்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதை இந்த வீடியோல பாக்க போறீங்க.
இங்க வாயில என்ன ஊறுது அந்த சனியனுக்கு அந்த உணர்ச்சி கூட தெரியாம இருக்கு பாருங்க.
சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க அங்க போயிட்டு என்னென்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோல நாங்க பாக்கலாம்.
பாரு எங்கடி பா இங்க பாரு.
அது விழுந்தா பரவாயில்ல, முதல்ல கொண்டு போனா என்ன அனுஜன்
முதல்ல வா
முதல்ல கொண்டு நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா இசுருமுனியில ஒரு முதலையோட நிக்கிறோம்.
செத்துரும் நாளை முதலே.
சரியா? இந்த முதலையோட நிக்கிறோம்,
முதலையோட முதல்ல சாப்பாடு வச்சு நிக்கிறோம்.
ஒரு
நான் முதல்ல அடி சாப்பாடு நீ அடி.
முதலையோட நிக்கிறோம். ஆனாலுமே இந்த குளமா இது, இந்த நீர்த்தேக்கத்துல முதலைகள் இருக்க எச்சரிக்கைன்னு போட்டிருக்காங்க.
நீர்த்தேக்கம்
நாங்க முதலையோட தான் வாகனம் ஓடி வந்தோம்ன்றத அவங்களுக்கு தெரியாது. இப்ப வாங்க உள்ள போய் பாப்போம்.
அவனுக்கு
வாங்க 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 வாங்க. இங்கே வீடியோக்கு வராதவங்க எல்லாம் முன்னுக்கு போங்க. போக முன்னுக்கு என்ன மூஞ்சி கிட்ட வராம.
அது ஆமா ஐயா, ஆமா ஆமா
இதாம ஆமா தானே இப்ப இவ்வளவு நேரம் வாகனம் ஓடி வந்தது.
அது ரெட்டி பார்த்தது ஆமா ஐயா.
அது ஆமாம்,
ஆமைய காட்டுங்க.
முதல்ல கால் இல்லாம தானே இருக்குது.
ஆமைய பாக்கணும்னு சொன்னா ஆமைய பாருங்க, பின்னுக்கு நிக்கிறது.
இது பாலாம தீயா.
இதுதான் வந்து நுழைவாயில். எதடா கொண்டாடுறது? இவங்க ரெண்டு பேரும் பிடியில இருந்து ஒரே உடுப்போட திரியிறாங்க. குப்பையங்கள்
குளிக்க விளையாண்டு இதுல ஏறி
ஃபேஷன் ஷோக்கு வந்தாவ உடுப்பு மாதிரி திரிவாங்க. தேவநம்பிய திச மன்னனால் கட்டப்பட்ட கிமு 3ஆம் ஆண்டு, 3ஆம் நூற்றாண்டு, 3ஆம் ஆண்டா. தமிழும் வாசிக்க வருதில்ல. இசுருமுனிய ராஜமகா லிகராஜ லிகராஜ விகராஜவா? இங்கிலீஷ்ல வேற யாருக்கு, இதுல வேற யாருக்கு?
அதுல என்னென்ன இருக்கு? புதிய புத்த மந்திரி, பழைய புத்த மந்திரி, தொல்பொருள் கூடம், புத்த கோபுரம், புனித போதி மரம். செருப்பு கலட்டணுமா? செருப்பு கலட்டணுமா? இப்படி தெரிஞ்சிருந்தா செருப்பு போடாமலே வந்திருக்கலாமே.
இது காலைல தானே சப்பாத்து போட்ட நீ?
ஐயோ, நான் ஷூ வேற இன்றைக்கு போட்டிருக்கேன். உள்ள போறேன். நாங்க டிக்கெட் எடுக்கணுமா?
இல்லை.
டிக்கெட் இல்லையா?
நீங்க வந்து சில்ல சில்ல
இல்ல, ஃபாரினர்ஸுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த மாதிரி பிச்சைக்கார டீமுக்கு இல்லை. இது இசுருமுனி முனிய விகாரை. ஐயோ, விகாரை தானே?
என்ன ஒரே புகமண்டலமா இருக்கு.
மலத்து மிக்குது பார்த்தீங்களா? லைட்டா
உள்ள போமா.
சத்தம் போடக்கூடாது, தேவையற்ற விதமாக உள்ளுக்குள்ள போகணும்.
உள்ளே கொண்டு போகலாம்.
எங்க இங்க இருக்கு தொல்பொருள் நூதன சாலை இசுருமுனி விகார. உள்ள வீடியோ அலோடு இல்லையா பாருங்க. இது வந்து இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையத்துக்குள்ள வந்து நாங்கள் வீடியோ எடுக்க முடியாதாம். வெளியே இல்லை இல்லை இல்லை, இதுல ஒரு பாறை இருக்குது,
இந்த எப்படி நிப்பாட்டி வச்சிருக்கேன் பார்த்தீங்க?
அதுதான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அங்கே போய் காட்டுறேன் பாருங்க.
சின்ன அளவுல நிற்குது பாருங்க, கருக்குலாம்.
ஒரு சின்ன இடைவெளியில தான் இந்த பாறையும் இருக்குது. இங்காலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். சில இடங்களை வீடியோ எடுக்க முடியாது.
அங்கே ஒருத்தர் பாருங்க தாங்கி நிற்கிறார்.
ஆ, இவர் தான் இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக நிப்பாட்டி இருக்கு. பக்கத்துல இருக்காக்கள் அவருக்கு சப்போர்ட்டுக்காக. மழையா என்ன எழுதியிருக்கு அதுல? தயவு செய்து மேலே ஏறும்போது உங்களுடைய பாதணிகளையும் தொப்பிகளையும் கலட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். என்னக்கா அதுவும் விகார தானே? இங்கே போய் வலிக்க கலக்கி விழுகிறேல்ல. ஓ, இதுலயும் ஒரு குட்டி விகாரை ஒன்று இருக்குது. சர்மி கீழே நின்று கூட குதிக்கக்கூடாது சர்மி. இப்போ மேலே ஏற போகிறோம். மேலேயும் ஒரு விகாரை இருக்கு, போய் பார்க்க போகிறோம். மேலே இருந்து குதிச்சு தற்கொலை பண்ண போறாவாம். சரியா? இவா தற்கொலை பண்ணிட்டா உங்களோட இவாட்ட சொல்லிட்டு வா சொல்லிட்டு வந்தவா விட அம்மாட்ட மஞ்சு விட போறேன்ட்டு. ஆ ஏண்டா
இங்கேயும் வச்சு கஞ்சி குடிச்சிருப்பாங்களோ?
இப்ப பாத்து எங்க எல்லா இடமும் ஓட்ட ஓட்டையா இருக்குது.
புத்தருக்கு உட்கார்ந்த இடம்.
ஹாய், ஓகே, எங்களோட சப்ஸ்கிரைபர் தானே நீங்க? அப்ப
நான் ஒன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லடி.
சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லடி. இப்ப பாத்தீங்கன்னா நான் தாண்டா உண்ட போனை வாங்கி பண்ணி விட்டு நான் இங்க பாத்தீங்கன்னா இங்க அவதார குட்டிகள் போய் கொண்டிருக்கேன்.
அது உண்மையா பண்ணவே இல்லடி. இதுக்கு நீ பிச்சை எடுக்கலாம்.
சுபா திரும்ப இஞ்சால போகணுமா இஞ்சால போகணுமா?
உனக்கு எங்க விருப்பமோ அங்க போ.
எங்க ரெண்டு பேர் கேட்கிறாங்க. அதுல பாறை வெடிச்சிருக்குதான், அது விழுமாவாமண்டு. இந்த அறிவாளி சொல்லுது தான் அதை பிடிச்சிருமா. என்ன ஏன் எனக்கு விசர் வந்துடும் மராட்டி. இருந்து பார்த்தாலும் நல்லா இருக்கு. ஆக்களும் வந்து கொண்டிருக்காங்க. பின்னேரமாகியும் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா இஞ்சாலையும் பெரிய கற்பாறைகள் இருக்கு. அங்கால சுத்தி வர குளம் இருக்குது. ஒரு புத்தர் இதுல தூங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒன்று இருக்குது.
அடுத்த 1000 ரூபா போட்டிருக்கான். எந்த காசு நாட்டு காசு
ஒரு புத்தர் தூங்கிட்டு இருக்காரு. அந்த 1000 ரூபாய் சுட்டா எங்களோட வாழ்நாளைக்கு காணும்.
எந்த நாட்டு காசு?
டொலரா என்னன்னு பாப்போம்.
இந்த இதில் கிடக்கு.
எங்க 1000 ரூபாய் பாப்போம் பாருங்க.
ஜூம் போங்க. சைனா காசு போல.
சைனா காசா? ஓ சைனா தான். சைனா மேன் ஒரு ஆள் இருக்கே, அதுங்களுக்கு தேவையில்லை. இவங்க களவு எடுக்கிறதுக்கு பாக்குறாங்க. மேலே ஒன்று நிக்குது போஸ்ட் கொடுத்து கொண்டு. எல்லா இடமும் பாறைகள் தான். இதுதான் நாங்க வர வழி.
போட்டோ அடிக்கல.
இதுதான் நாங்க வந்த வழி. அங்கங்கட வாகனம் எல்லாம் நிக்குது. இது
என்ன போட்டோ ஆடுறேன்னு கேட்கட்டுமே.
நாங்க வந்து உள்ள வரும்போது அந்த அதுக்குள்ள இருக்கிற நிறைய புத்தர் இருக்கிறேன். ஆனா எங்களால வீடியோ எடுக்க இயலாது, என்ற அலோடு இல்லை. அதே மாதிரி அங்க தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையமா என்ன தொல்பொருள் கூடமே நடி சாமி அது அதுல அதுவும் இருந்தது. எங்களால அதுலயும் வீடியோ எல்லாம் எடுக்க முடியல. இந்த உயரத்துக்கு போகணும். காத்தும் அடிக்குது, பயமா இருக்கு. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலை குன்றுகள் இருக்கு. இதாலையும் படிகள் இருக்கு. இது இறங்குற படி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்க மேலே போயிட்டு வரும்போது இதை காட்டுவோம். இவர் பெரிய போட்டோகிராஃபர், பெரிய போட்டோ எடுத்து கொண்டிருக்கிறார். இவர் வேலை இல்லாம அங்க இருந்து போட்டோ தான் எடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க.
எதை கவர் பண்ணியிருக்க உங்களை?
இங்க அது அந்த தெரிகிற விகாரைக்கு என்ன பேர்?
இல்லை அங்கேயா?
இங்க அந்த விகாரைக்கு என்ன பேர்? என்ன பேர் உண்மையா அது?
என்ன திரும்பி
ஆற கலாய்க்கிறேன் கேரட்டி
ஐய் இது நாங்க நிக்கிற இடம் தான் இசுருமுனிய.
வெயில போற இதுல போய்
மேல ஏறணும் நாங்க. இப்ப நாங்க மேல நிக்கிறோம். இதுதான் அந்த கீழே இருந்த சின்ன விகாரை. இப்ப நாங்க எங்க போகணும்னு சொன்னா அங்க போகணும். அதுக்குதான் நிக்கிறோம் நாங்க. இப்ப நாங்க அங்க போக போறோம். என்ன செய்து கொண்டிருக்கீங்க? என்ன கிடைக்கிறீங்க? இப்ப நாங்க போக போறோம். அப்படிவா தான் இருக்குது எல்லாம்.
குளம் வங்காளம்
இதுல மேல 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 எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க மேல. ஆனா சரியான காத்தா இருக்காங்க. விகாரம் இருக்கு என்ன பெரிய ஒரு ஒரு இடமும் நம்பி வரையில. அதுவா நடுத்தெருவுல கொண்டு வந்து கழுத்த இருக்கிற ஒரு நண்பின்னு சொன்னா அதுவா தான். அந்த என்ன ஒரு அவசரமா நிக்கிறேன் கால் பண்ணி ஒரு 500 ரூபாய் காசு கேட்டா ஆடா இப்பதான் இருந்த கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாள். ஆனா காசு விஷயத்துல இல்ல, காசு விஷயத்துல நேரும் அவள் இல்லாட்டியும் தருவாள். ஆனா இந்த எங்கேயும் போனா இல்லாட்டியும் வந்து அடை வச்சு சரி அவள் தருவாள்.
அடகு வச்சு சரி
அப்படியான ஒரு நண்பி தான் இவள். ஆனா இவள் இருக்கிற ஒரு கூடாத பழக்கம் என்ன தெரியுமா? எந்த நேரம் போன் பார்த்து கொண்டே இருப்பாள். அதுதான் பிரச்சனை.
பின்ன தோட்டக்காரன் மாதிரி இருக்கு.
இவர் என்ன மாதிரி இருக்குமா?
தோட்டம் தோட்டம் வேலை செய்யற இப்படி எடுத்து கட்டி சரி விட்டுருங்க.
ஆ ஆ சரி சரி சரி, அப்படியே இருந்துடுறது இல்லை, அப்படியே குத்திரும், பின்னுக்கு பிரச்சனை ஆயிரும்.
பரவாயில்ல, அது நம்ம
சரியலன்னு சொல்லிட்டாள் கேஸ். அதனால நாங்க மேல வந்துட்டோம். தெரியுமா, அங்க ஒரு விகாரை இருக்குது. எது இது? காணிக்க போடுறதுக்கு. நாங்க இப்ப மேல நிக்கிறோம்.
டாலர் எல்லாம் போட்டிருக்கு.
ஆ ம். நாங்க அவங்கள கேட்டோம், அங்க மிஸ்ஸாக்களுக்கு வரலையாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்ப நாங்க ஏறி வந்துட்டோம். அந்த பாருங்க பொறுக்க வரேன், அதுல ஒரு ஜெமும் இருக்குதுல்ல, அங்க கடைசியா ஒன்று இருக்குது பாருங்க. அந்த கடைசியா இருக்கிறது பச்சை துரோகி. சரி, அது நடு ரோட்ல வச்சு கழட்டி விடுறது. அது ரெண்டாவது இருக்குது, அது பச்சை பச்சை துரோகி. இஞ்சால இருக்குது அது சந்தர்ப்பவாதி. அங்கால இருக்குது அவ்வளவும் கலந்த கலவை. அது அங்க நிக்குது. அந்த அந்த ஆடி காட்டுது.
ஆ, அங்கே அங்கே பார்த்து நிற்குது.
அதான் அதுதான் அவருக்கு வந்து பொம்பளை சோக்கு தேவைப்படுது. அதனாலதான் அங்க நின்று சைட் அடிச்சு கொண்டிருக்கிறார். வந்துட்டோம். மேல சரியான காத்து, அதனால பயத்துல புடிச்சிட்டு இருக்கேன், விழுந்துருவோமா அப்படின்னு சொல்லி. ஆனா உள்ள நிறைய இடம் இருந்ததுல கீழே அந்த புத்தர் எல்லாம் இருக்கிறது, அது எடுக்க விட இல்லைங்களா.
ம்.
அப்ப அதனால ஒண்ணும் செய்யலாம் போயிட்டு அதை நாங்க வாயால சொன்னது மட்டும்தான். இப்ப நாங்க கீழே இறங்கி இன்னொரு இடத்துக்கும் போக போகணும்.
காணிக்கெல்லாம் போட்டிருக்கு.
ம். இப்ப கழிச்சு கொண்டு இருக்கும்போதே நீங்க அங்க எடுத்துருவீங்க, நான் கதைச்சு முடியாமலே. இவரில் ஒரு பழக்கம் இருக்கு, என்ன தெரியுமா? நான் வீடியோ கழிச்சு கொண்டே இருப்பேன், நான் இந்த பாட்டில் கழிச்சு கொண்டு இருப்பேன், இவர் எங்கேயோ வீடியோ எடுத்துட்டு இருப்பேன். அதான் பிரச்சனை, அதான் கடுப்பாகுறது. வாங்க வாங்க. அப்படி நாங்க மேல வந்து நிக்கிறோம். அப்படி மேல அங்கால என்ன இருக்குது? அங்கால ஒரு விகாரை இருக்கு. இங்கால யார் நிக்கிறது? நீங்க யாரு? இவர் என்னோட வந்தவர், இது வெஹிக்கிள் மேன். இவர் தான் வாகனம் ஓடி வந்தவர்.
வழிபோக்கர்.
நாங்க இப்ப இசுருமுனிய விகாரையில மேல் பக்கத்துல நிக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எந்த நேரமும் ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. சிங்கள ஆட்கள் தான் முழுக்க வந்துட்டு இருக்காங்க. கீழே புத்தர் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த என்னது கேஸ் அது, தாமரை பூ அல்லி எல்லாம் வச்சிருக்கு. ஆனா உண்மையா பார்க்கும்போது எல்லா இடமும் இங்க அனுராதபுரத்துல இருக்கிறது முழுக்க வந்து கற்குன்றுகள் தான் இருக்கு. என்றால் வரலாற்று சிறப்புமிக்க இடம் தானே. வரலாற்று காலங்கள் அந்த அனுராதபுரம் பொலனறுவை எல்லாம் எல்லாமே கற்குன்றுகளும். அதை விட என்னன்னு சொல்றேன்னு சொன்னா எங்க பார்த்தாலுமே விகாரைகள் இருக்குது. எங்கட இடத்துல இப்படி கோயில்களுக்கு மதிப்போ அந்த மாதிரி இங்க எல்லா இடமுமே விகாரை தான் இருக்கு. மிகுந்தலையில இருந்து பார்க்கும்போது கூடி கீழே 4-5 விகாரை இருந்தது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இங்கேயும் பெரிய விகாரையும் இருக்கு, அங்கால ஒரு சின்ன விகாரையும், அந்த ஒரு விகாரை இருக்கு, அங்காலையும் தெரியுது இந்த ஒரு விகாரை இருக்குது. சாக்களும் வந்து வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்க கீழே இறங்கணும். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, வந்துட்டோம். அந்த வீடியோ எடுக்க முடியாத போன ஒரு கவலை மட்டும்தான். நாங்க இறங்க போறோம் கீழே. இவளுகள் வரைய இல்லை மேலே, நாங்க தான் இறங்க போறோம் கீழே.
நாங்க வேற இடத்துக்கும் போகணும், அதனால இதுல ஃபாஸ்டாக இறங்கிடுவோம். என்னுடைய உயிர் நண்பி, சரியா? ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னு சொன்னா இவளுக்கு மட்டும்தான் இந்த சிங்களம் தெரியும். அப்ப இவள் தான் எல்லா டைம் இருந்து எங்களை காப்பாத்தி விடுவாள். அதனாலதான் அறவுற சிங்களம் வேண்டாலும் அவள் ஒரு ஆள் இருந்தபடியா தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்த.
எப்படியோ காப்பாத்தி விடுறேன்னு.
நாங்க இப்ப இந்த சமயத்துல இந்த வாகனம் ஓடிட்டு வந்த ஒரு டிரைவர் என்ன அவர் குழம்புறார். 1000 ரூபா காசு தாண்டி நாங்க இது உண்மையான நட்படி.
அப்படி எல்லாம் இல்ல, போங்க போங்க.
அதுல மஞ்சள் பாட்டி வைப்பாரு.
அது ஏய், அது உண்மையான நட்படி. அவள் பாரு, நீங்க எல்லாம் விட்டுட்டு இறங்கும் போதும் அவள் என்னோட இருக்கிறாள்ன்னா அதாண்டி நட்பு. பாடி சாமி விளங்கல.
அவள் நடக்கிற உள்ள சாஞ்சி உடல கொஞ்சம் நீ தான் அவளை தூக்க வேண்டி வரும்பா.
எல்லாம் மக்கள் போட்டோக்கள் அது இதுகளெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
அப்ப நீங்களும் ஒழுங்கா கதைச்சு பழகுங்க.
இந்த இதுகள்லையும் எல்லாம் இதாண்டி இருக்கு.
என்ன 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 ஒழுங்கா கதைச்சு பழகுங்க.
கோயில் கோபுரங்கள் கட்டுற ஒரு டிசைன்ல இருக்கு. என்னன்னு சொன்னா கோயில்ல இந்த கோபுரங்கள் எல்லாம் கட்டும்போது இப்படி இந்த கட்டுகள் தான் இருக்கும் கூடுதலா. இதை சொன்னா நக்கல் அடிக்கிறாங்க, சரியா?
கட்டை தாடி இருக்கான்.
நாங்களும் கொஞ்சம் வரலாறு படிச்சிருக்கோம் தம்பி.
எல்லாம் இல்லாம புலோல போயிட்டு இருக்கோம்.
அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க புத்தர் விகாரைகள் இருக்கு. ஆனா அதைத்தான் எடுக்க முடியாது.
குளம் இருக்காங்க.
இதுக்குள்ளேயும் நாங்க போயிட்டு இப்ப வெளிக்கிட்டோம். கீழே ஒரு குளமா, இது குளமா நெஞ்சன், இது இதா நீர் தடாகம் இருக்குது.
நீர்த்தடாகம்.
இதாலையும் நாங்க போயிருக்கலாம். இதாலதான் அனுஜன் நாங்க போயிருக்கணும். என்ன அனுஜன், நாங்க இந்த அதான் இந்த பாதையால தான் நாங்க போயிருக்கணும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு யானை சிலை இருக்குது. இதுல இந்த குதிரை முகத்தோட ஒரு மனுஷனும் இருக்கிறார். இங்கால பாத்தீங்கன்னா வாவி இருக்குது. நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த இடத்த போய் பார்த்துட்டு வர போறது. கீழே அந்த இதால ஏறி நாங்க மேல போக போறோம். அதுக்குள்ள காசு போடலாமா, நாங்க போய் மேல பார்க்க போறோம். தெரியாது எங்களுக்கு சில்லறை காசா. மேல இருந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கு. உள்ள வீடியோ எடுக்கலுமோ தெரியல. கீழே இருந்து பார்த்தா அந்த நீர் தடாகத்தை பார்ப்போம். இதுல வந்து ஓகே அவன வட்டில போடுற மாதிரி இருக்கல, இதுலயும் போடலாம்.
ம் அந்த இதுக்குள்ள
விழும் ஒன்றே தான் இருக்கு, விழுமா தெரியல. எவ்வளவு காசு போடுறீங்க?
இல்லை காசு போடுங்க பாப்போம்.
இல்ல விளைவில்லை. அனுஜன் சில்லறை காசு வாங்கிட்டு வரேன் போறோங்க. அனுஜன், அனுஜ், சில்லறை காசு இருக்கா?
இன்னும் விஜய் இருக்க தொடங்கல என்ன?
வெள்ளிக்கிழமை
இந்த வெள்ளி
வெள்ளிக்கிழமை தான் இன்றைக்கு டுடே.
இன்றைக்கு நான் எல்லாரும் கொடுத்து கொடுத்து முடிஞ்சு நீங்க கடைசி காலையில வந்தீங்கன்னா தந்திருப்பேன்.
நீர்த்தடாகம் வடிவா இருக்குது.
அதுக்குள்ள ஃபுல்லாக மீன் பார்த்தீங்களா? மீன் ஓ ஃபுல்லாக மீன் தான்.
மீனா நான் பார்க்கல.
வடிவான மீன் இருக்கு.
பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட அந்த ராவண வெட்டில் நாங்கள் அந்த காசு போடுற மாதிரி இதுல ஏதாவது நினைச்சிட்டு போட்டோம்னு சொன்னா நடக்குமாமன்னு சொல்லி நிறைய பேர் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அது அவங்களோட ஒரு நம்பிக்கை. நிறைய பேர் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும் கீழே வளை இதண்டு. ஓ
හරියට හරි ඈ.
அவ நினைச்சது நடக்குமாமன்னு அவ சந்தோஷப்படுறான்.
මගේ හතර.
விழுந்துட்டு
මගේ එක පහ වැටුණා. හරි. දරුවන්ට පින් සිද්ධ වෙන්න ඕන.
இவ்வளவு அதுல விழுந்தோன்னே இவ்வளவு சந்தோஷமா போய் நம்ம தாங்கள் நினைச்சது நடக்குமாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளேயே நிறைய சில்லறை காசுகள் இருக்கு. நான் போட்டது விலையில்லை. இதுல தான் பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி அந்த நிலையத்துக்குள்ள இருக்குது. இதுதான் அந்த குதிரை தலையோட இருக்கிற குதிரை தலையும் மனிதனோட தலையும் இருக்கிற அந்த ஒரு உருவம். இதுதான் அந்த தொல்பொருள் இதுக்குள்ளேயும் இருக்குது.
கிங்
இது கிங் இல்லை, கிங் குடும்பம் வேற இருக்குது. இது வந்து இதுக்குள்ள வீடியோ எடுக்கலாமா அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. உள்ள இருக்குது, உள்ள வந்து ஒரு புத்தர் சிலை இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது. வீடியோ எடுக்கலாமான்னு தெரியாது.
உள்ளே போய் எடுக்கல, வீடு எடுக்கல, தெரியாம எடுக்கிறீங்க. உள்ளே போய் எடுக்கல.
எடுக்கலாமான்னு தெரியாது. உள்ள போய் அப்ப நாங்க எடுக்கல, இதுல இருந்துட்டே போறோம். மேல பாத்தீங்கன்னா தெரியும் எல்லா இடமும். இல்லை, நாங்க தான் வந்து இந்த இடத்த கும்பிட்டுட்டு இதுல காசும் போட்டோம்னா விலையில்லை, எனக்கு நடக்காதா அப்படின்னுட்டு ஒரு கவலையில தான் போறோம். மட்டாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா விழுந்துட்டேன்னு சொன்னா சந்தோஷத்துல போறாங்க. எங்கள்கிட்ட இருந்தது ஒரே ஒரு காசு தானே. சரி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்ப்போம். இப்போ நாங்கள் அங்கால போகிறோம். மீன் இருக்கு பொறுங்க, காட்டுறவங்களுக்கு கலர் கலர் மீன்கள் எல்லாமே இதுக்குள்ள இருக்கு, காட்டுற பாருங்க.
ஜப்பான்
இது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கலர் கலர் மீன்கள் எல்லாம் போயிட்டு இருக்குது. சூப்பராக இருக்கு பார்க்கவே. இந்த கருப்பு மீன் ஒன்று வருகுது. கருப்பு சர்மி கருப்பு மீன் ஒன்று இதுக்குள்ள ஓடுதடி. அந்த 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 இப்போ இனி அங்கால இருக்கிற இடத்துக்கு ஒருக்கா போவோம். போனாலும் தின்ற கதை சரியா?
ஒரு வீட்டு வேலை ஒன்று போட்டா இதுக்குள்ள இருக்க மீனை பிடிச்சி பொதிச்சு தின்னுவேன் நான் விட்டா.
ம், அதுதான், அதுக்கு தான் இவன் எங்க
சட்டப்படி இருக்கு. இது சாப்பாடு முக்கியம், சோறு தான் எங்களுக்கு முக்கியம். அதுக்கு பிறகுதான் மிச்சம்
இவன் இப்ப இவ்வளவு அனுபவசாலியா கதைக்க பழகினவன்.
எல்லாம் வழி தான் உள்ள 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 இருந்து உங்களோட ட்ரைனிங் இல்லை உங்களோட ட்ரைனிங்
எங்களோட சேர்ந்து எங்கட ட்ரைனிங், இதெல்லாம் எங்கட ட்ரைனிங். இந்த ட்ரைனிங்ல தான் அணிஞ்சன் இவ்வளவு கதைக்கிறான்.
எல்லாம் உனக்கா மஞ்சு
எனக்காக கதைக்க பழகுறான். இப்ப சில பேருக்கு இந்த வீடியோக்களை எடுக்கிறத பார்த்தா அங்க பெரிஞ்சு கொண்டு இருக்கும்.
கதைக்க பழகுறான் இல்லை மஞ்சு, உனக்கு விலங்கையில கதைக்க பழகுறான் இல்லை. அண்ணன் கதையை வந்து மட்டுப்படுத்தி வச்சுக்கிறான்.
அதுதான் அணிஞ்சன் கதைச்சா வீடியோ போட டைம் இருக்கு.
அண்ணன் கதைச்ச
அதை என்ன சொன்னா ஒரு மணி தேலமா கதைப்பான். அதனால நாங்க கதைக்க விரும்பவே இல்லை.
நாள் ஃபுல்லாக கதைப்பேன்.
சாரி அனிஜன். சரி வாங்க, அனிஜனுக்கு இன்னும் பெரிய இல்லை.
சாரி அண்ணனுக்கு இன்னும் பெரிய இல்லை, அதுதான் பிரச்சனை.
என்னது ஆட்காட்டி இல்லையா? இது நாட்கள் காட்டியாம?
ஏழும்
அதிசய புறவி ஒன்று இருக்கு உட்கார்ந்து, பெண் மீன் ஒன்று இருக்கு இங்க. கேசு கேசு இதுல இருந்து வீடியோ எடுத்துட்டு வாங்க. நான் என்னன்றேன் அந்த எல்லாமே தான் சுத்தி வீடியோ. நாங்க இப்ப அங்கெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இதுலயும் ஒரு சின்ன புத்தர் சிலை இருக்குது அரச மரத்துக்கு கீழே. அப்ப அது பார்க்கலாம்னு சொல்லித்தான் நாங்க வந்தோம். இதாலதான் நான் இங்க நேரம் சாரி, இங்கதான் இருக்கு படி. இதால ஏறி போய் நாங்க பார்க்க போறோம். இதால ஏறி நாங்க மேல போய் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மேல புத்தர் சிலை இருக்கு.
உங்களோட சேர்ந்ததுல இருந்தது சோறுற அளவுக்கு பயம் காட்டி வச்சிருக்கேன். இங்கேயும் கொஞ்சம் சிக்கத்துல தான் இருக்கேன். கும்பிடுவோம். கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி என் யூடியூப் சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும், வியூஸ் வரணும், வாட்சிங் ஹவர்ஸ் வரணும். தயவு செய்து எனக்கு இதை நிறைவேற்றி தாருங்கள். அடுத்த தடவை நான் வரும் பொழுது உங்களுக்கு காணிக்க கொண்டு வந்து அப்பதான் நான் தருவேன். ஏன்னா எனக்கு காசு யூடியூபால வந்தாதான். கடவுளே அனுஜனும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், கேசவனும் நல்லா இருக்கணும், அனுஜனும் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு புறம் கதைக்க கூடாது. அனுஜன்
என்ன செய்யலாம்?
மேலே ஏற போறேன், உள்ள போக இல்லாத பூட்டிருக்கோம் எடுங்க.
போயிடலாம்.
ஓ மேல அரச மரத்துக்கு பூஜை போட்டு வச்சிருக்காங்க. அனுஜன் அங்க ஒரு இது பார்த்தோமல்லோ, அதுல அந்த 7 கொண்டு வந்தேன்னு சொன்னேனല്ലോ, அதுல இதா உண்டு. ஏனென்றா அது பூட்டி வச்சிருக்காங்க. அப்ப
எல்லா இடத்துலயும் அரச மரம் இருக்கு.
அது சரியான பெருசா இருக்கேன்னு. இப்ப நாங்க எல்லாம் பார்த்துட்டோமா? வேற இருக்கா அங்கேயும்? இல்ல இது பார்த்துட்டோமா ஃபுல்லா எல்லாம் சுத்தி? சரி எல்லாம் நாங்க பார்த்துட்டோம். இப்ப ஆனா உள்ளேயும் வீடியோ எடுக்க விடணுமே நான் அனுஜன். அப்பதானே இங்க இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னுட்டு பார்க்க வருவாங்க இல்லையா?
ஃப்ளாஷால் அவங்களோட பெயிண்ட் பண்ண பூச்சி மங்கிரும்.
அது ஃபிளாஷ் இல்லாம எடுக்க சொல்லி சொல்லணும்.
வீடியோ அது அப்படி கொடுக்க மாட்டாங்க அவங்க.
எங்கடையில் இப்படி தான் போய் அங்க சீரியாவிலையும் எல்லாம் போட்டோ எடுத்து தான் எல்லாம் உடைச்சு விட்டுட்டு வந்ததுகள் அழிஞ்சிட்டு. வாங்கலன்னு போவாம். பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டவர்கள் தான் இங்க கூட வந்திருக்காங்க. இங்க பாத்தீங்களா, ஃபுல்லா வெளிநாட்டாக்கள் தான், சிங்களாக்களும் வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க அதுக்குள்ள கேசவம் வரும்போது வித்தியாசம் தெரியாம போகுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இசுருமுனிய விகாரைக்கு வந்து எல்லாமே பார்த்துட்டோம். பார்த்தது எல்லா இடமும் பார்த்தாலும் அந்த குன்றுகள்ல என்ன இது செதுக்கி என்னது படி செதுக்கி எல்லா இடமும் புத்தர் சிலைகள் மட்டும்தான் இருக்கு. எங்கட இடங்கள்ல அந்த கோயில்கள் இருக்கிற மாதிரி இங்க இதைதான் ஒரு பெருசா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்க இந்த இடத்துல இருந்து வழிகிட போறோம். இந்த இடம் பாக்குறதுக்கு உண்மையாவே நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பாய்.